வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரம் மாசின் மாத பலன்கள். பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானின் ஆதிக்கமுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். நிறைய பேர் சொல்லுவாங்க பூராட நட்சத்திரம் போராடும். பூராடம் நட்சத்திரம் சுக்கிர பகவானின் ஆதிக்கமுடைய நட்சத்திரம். ரொம்ப அற்புதமான நட்சத்திரம் பூராடம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பூராட நட்சத்திர மாசி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுபகாரியங்களுக்கு பலம் உண்டு, பூர்வீக சொத்து கிடைக்க வாய்ப்பு உண்டு, வழக்குகள் முழு வெற்றியை தரும். மாணவர்கள் படிப்பில் நிதான் ரொம்ப கொஞ்சம் உழைச்சாங்கன்னா நல்ல வெற்றி பெற்று நல்ல மதிப்பெண் பெறுவது உறுதி. இது வரைக்கும் ஆப்ரேஷன் அந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணுறவங்க இந்த மாதம் ப மாசி மாதத்தில் பண்ணும்போது முழு வெற்றியை தந்துடும், குணமாயிடும் நோய். மாத மருத்துவம் இது வரைக்கும் தீராத வியாதி கூட தீர்ந்துவிடும் மருத்துவத்தின் மூலமாக. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தி தடையாக இருந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கருத்தரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கருத்தரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வீடு அமையக்கூடிய பாக்கியமும், திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு அதுக்குரிய அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தெரியாத சொத்துக்கள் வருவதற்கு முன்னோர்கள் வழியில் ஒரு சொத்து எங்கே இருக்குன்னே தெரியாது வந்ததையும் பார்க்குறோம். திடீரென்ற அதிர்ஷ்டம், அதாவது எது உங்களுடைய உழைப்புக்குரிய அதிர்ஷ்டம் உங்கள் கைக்கு வரும். தீ முடிக்க முடியாத பிரச்சனைகள் தீர்வு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அரசு பிரமுகர்கள் வந்து நல்ல மதிப்பு மரியாதை கூடும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். புதிய நட்பு நட்புகள், தெரியாத நட்புகள் கொஞ்சம் கவனம் வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கவனமுடன் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இருக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுடைய மாசி மாத பலன்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.